வணக்கம் நண்பர்களே. கன்னி ராசியில் பிறந்திருக்கேன்னு தான் பேரு. நிறைய பொண்ணு சுத்தம் மாப்பிள்ளை சுத்தம்லாம் சொல்றாங்க. ஆனால் கடன் தான் மேலே மேலே சுத்துது ஐயா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. நிறைய சுயநலம், தன் வாழ்க்கையை, குடும்பத்தை, வாழ்வாதாரத்தை சரியாக கொண்டு போகக்கூடிய பக்குவம் இருக்கும். எப்போதுமே நம்முடைய குடும்பத்தின் மீது அதிகப்பற்று பாசம். ஆனால் இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க மற்றவங்களை ஏமாத்திட்டாங்க அல்லது இவங்க ஏமாந்துட்டாங்க, மற்றவங்களால பிரச்சனை அல்லது இவங்களுக்கு பிரச்சனை, கடன் எல்லாமே கூடவே இருக்கு. ஆனால் அதை தாண்டி போறதுக்கு நான் என்னதான் பண்றது, அடுத்த கட்டம் எனக்கு இருக்கிறதா, வாழ்க்கை இனிமே இனிமையாக இருக்குமா, உங்கள் ஜாதகத்தில் விதி மதி கதி எப்படி இருக்கிறது, 1 5 9 எப்படி இருக்கிறது, இதுதான் உங்களுக்கு தீர்வாக அமையும். கண்டிப்பாக அந்த ஸ்கிரீனில் வர நம்பரில், வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு வாங்க, ஜாதகம் பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு பொன்னான காலத்தை நோக்கி பயணிக்க வைக்கலாம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.